நம்ம எல்லாருக்குமே நம்ம லைஃப்பில் ஒரு வெல்விஷர் இருப்பாங்க. அந்த வெல்விஷர்ஸ் நம்மளோட லைஃப்பில் நிறைய லெவலில் நம்ம நிறைய உயரங்களை தொடுறதுக்கு நிறைய ஒரு ஏணியாக இருந்திருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த வெல்விஷர்ஸ்லேருந்து என்றைக்காவது ஒரு நாள் இல்லை டெய்லியும் மார்னிங் அப்படின்ற ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் என்றைக்காவது வரல அப்படின்னா உடஞ்சி அழுதுருக்கீங்களா? வெல்விஷர்ஸ் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேருந்து இந்த மாதிரி மார்னிங் வரல அப்படின்னா கூட நான் உடஞ்சி ரொம்ப அழுதுருக்கேன். அந்த மார்னிங்கில் ஒரு ஸ்மைல் போட்டு அனுப்புவாங்க. மேபி அந்த மார்னிங்கில் ஒரு ஸ்மைல் வரல, இல்லை மார்னிங் மட்டும் வந்திருக்கு அப்படின்னா உடஞ்சி அழுது கதறி ஏன் அனுப்பலை, எதுக்கு அனுப்பலை அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஆள் தான் நான். அதே மாதிரி இத்தனைக்கும் ஃப்ரெண்ட்ஸும் வெல்விஷஸ் அனுப்பலை அப்படின்னா உடஞ்சி கதறி அழுது அந்த டேவே வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிரும் எனக்கு. நான் மட்டும் தான் இப்படி இருக்கேனா, இல்லை உங்களில் நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்றத தயவு செய்து வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு படத்தில் ஒரு அழுகிற சீன் வந்தால் கூட அழுது தேம்பி தேம்பி அழுது, அது தேட்டர் அப்படின்னு கூட பார்க்க மாட்டேங்கிறேன், அழுது கத்தி அந்த தேட்டரே ஒரு வழி ஆக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு நான் ரொம்ப ஒரு எமோஷ்னல் இடியட்டாக இருக்கேன். இது ஏதாவது பிரச்சனையா, இல்லை இப்படி தான் நிறைய பேர் இருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க.